எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன பண்ணி காமிக்க போகிறேன்னா, சம்பா ரவை வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக கேசரி பண்ணி காமிக்கிறேங்க. வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ரவை ரெண்டு கப் எடுத்துருக்கேன். இது வந்து கால் கிலோ சம்பா ரவை எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு அஞ் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நல்லா நிரம்பவே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணியில் ஊற வைக்கிறேன். இது வந்து அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம்.
கொஞ்சம் வித்தியாசமாக சம்பா ரவை கேசரி பண்ணலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். க கழுவி வச்சுருக்கிறேன். முந்திரி திராட்சை உள்ளே போட்டு வதக்கிக்கலாம். முந்திரி திராட்சையை கழுவி உள்ளே போட்டிருக்கேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கிக்கிறேன்.
திராட்சை இந்த மாதிரி பொவ்விட்டு வந்த உடனே எடுத்துடலாம். வதக்கி எடுத்து வச்சுக்கிறேன். வதக்கி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் நம்ம வந்து சம்பா ரவையை ஊற வச்சோம்ல, அதை கொட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க, டப்புன்னு கொட்டிடாதீங்க, தெறிக்கும்.
ஊற வச்ச சம்பா ரவையை எடுத்து போட்டுக்கலாம்.
அந்த தண்ணியோடய எடுத்து போட்டுருங்க. நம்ம ஒரு மூணு டம்ளர் தண்ணி வச்சு ஊற வச்சுருக்கோம். இப்படி கிளறி விட்டுடலாம். அந்த நெய் எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கிளறி விட்டுருங்க. மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்குறோம். அது கூடவே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். மொத்தம் ரெண்டு டம்ளர் ச சம்பா ரவை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம ஊற வைக்கிறதோட சேர்த்து கணக்கு வச்சு ஊற்றிக்கோங்க. வந்து வேகட்டும். நம்ம ஊற வச்சதுனால ஸ்பீடாக வந்துடும். அஞ்சு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. இந்த மாதிரி லேசாக கிளறி விட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும், ரொம்ப வேக வைக்க வேண்டாம்.
வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துருச்சுங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தாச்சு. அப்புறம் நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்புக்கு ஒரு கப்பு சீனி போட்டுக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு கால் கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு சீனி போட்டுக்கிறேன். இது அப்படியே மெல்ட் ஆகி வரணுங்க. நனைய வச்சதுக்கு போக ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த கேசரி பண்ணிடலாம். நனைய வைக்கிறதுக்கு தான் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுக்கும். சம்பா ரவை நனைய வைக்கிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுக்கும். இப்படி சீனி நல்லா இலகி வரட்டும். இதுவுமே ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி சீனியில் மெல்ட் ஆகி வரட்டும். கொண்டு கேசரி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க கேசரி பவுட்ரு. அதையுமே சேர்த்து கிளறி விட்டுடலாம். எல்லாரும் ரவையில் தான் கேசரி பண்ணுவாங்க. உங்களுக்கு சம்பா ரவையில் கேசரி பண்ணி காமிச்சிருக்கிறேன். நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி நல்லா கிளறி விட்டுருங்க. இதே டைமில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு இதையுமே நல்லா கிளறி விட்டுடலாம்.
இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க.
கிளறி விட்டுட்டு அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. மொத்தமே இதில் நாலு நிமிஷம் தாங்க டைம் எடுத்துருக்குது. நம்ம சம்பா ரவை ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு நாலு நிமிஷம் தான் டைம் எடுத்துருக்கு. கேசரி பண்ணி முடிச்சாச்சுங்க. சம்பா ரவை மட்டும் ஒரு முக்கால்வாசி வேக வச்சுக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா கரைஞ்சிரும். இப்படி முக்கால்வாசி கொஞ்சம் லைட்டாக திரு திருன்னு இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வாயில் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இப்படி கொஞ்சம் அப்படி ஒட்டாமல் வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் இலக்கமாகவே வச்சு ஆஃப் பண்ணுங்க. இல்லை ஒட்டாமல் வருதுல்ல, இந்த அளவுக்கு வச்சு வேக வச்சா போதும். இல்லை ஏலக்காய் ஒரு அஞ்சாறு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கிறேன், அதை தூக்கிக்கலாம்.
அதையுமே நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கேசரி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதுவுமே அப்படி கிளறி விட்டுடலாம். கடைசியாக விடுறது நல்லா அப்படி நெய் மணக்க சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
சூப்பரான சம்பா ரவை கேசரி ரெடி ஆயிட்டுங்க. இப்போ டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.